24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
இலங்கை வரலாற்றில் முதன்முறையாக பாதாள உலக குழுவினர் ஐவர் ஒரே நேரத்தில் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் துபாய், ஓமான், ரஷ்யா, பெலாரஸ் மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகளிலும் குற்றவாளிகள் அதிகமாக இருப்பதாகவும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். எதிர்வரும் செப்டம்பர் 9ஆம் தேதி ஆரம்பமாக உள்ள ஆசிய கிண்ண தொடருக்கான இலங்கை அணி அறிவிப்பு. சரித் அசலங்க தலைமையிலான 16 பேர் கொண்ட குழுவை அறிவித்தது இலங்கை கிரிக்கெட் வாரியம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகிறார். அவர் வைத்தியசாலையில் இருந்து வெளியேற்றப்படும் திகதி குறித்து வைத்தியர்கள் இன்னும் இறுதி முடிவு எடுக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளரான துசித கல்லொழுவவை செப்டம்பர் மாதம் 4ஆம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரயில் நிலைய அதிபர்கள் பதவிக்கான ஆட்சேர்ப்புக்கு ஆண்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பு திருத்தத்திற்காக அமைச்சரவைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக சட்டமா அதிபர் உயர் நீதிமன்றத்திற்கு தெரியப்படுத்தியுள்ளார். இலங்கை மின்சார சபையில் சேர விரும்பாத ஊழியர்களுக்கு தன்னார்வ ஓய்வு திட்டத்தை அறிமுகப்படுத்த வலுசக்தி அமைச்சு முடிவு செய்துள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அருகில் நேற்று முன்தினம் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தின் போது போலீஸ் அதிகாரி ஒருவரை தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை செப்டம்பர் 8ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கோட்டை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
Sky Tamil நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் Sky Tamil ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.